நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் 6 விதமான ஊறுகாய் ரெசிபி எப்படி சுலபமாக செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. எல்லாமே வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், செய்கிறதும் வந்து ரொம்ப சுலபங்க. இந்த வீடியோ டைமிங் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் வந்து ஒவ்வொரு நிமிஷம் தாங்க. இது எல்லாமே வந்து ஷார்ட்ஸ் வீடியோ. ஃபஸ்ட் ரெசிபி இன்றைக்கி கோங்கூரை பச்சடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் மிளகாய் வறுத்து எடுத்துருங்க. இதே கடாயில் தனியாக ஜீரகம் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்ச கோங்கூரவை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஃபுல்லாக வந்து வற்ற விட்டுடுங்க. தண்ணி ஃபுல்லாக குறையணும். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச மிளகாய் தனியாவை முதல்ல அரைச்சிடுங்க. இன்னொரு ஜாரில் கீரையை சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. முன்னாடி அரைச்சி வச்ச மிளகாய் தனியாவும் சேர்த்து இந்த அளவுக்கு வந்து நல்லா அரைச்சிடுங்க. தண்ணி சுத்தமாக ஊற்றக்கூடாதுங்க, ஆனால் நல்லா வந்து அரைப்படணும். கடாயில் ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்ச கோங்கூரவை சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. 5 பூண்டை பெரிய சைஸாக இருக்கிறத பார்த்து நல்லா வந்து இடித்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. கடைசியாக உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் செப்பரேட் ஆகும்போது நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இந்த கோங்கூரை பச்சடி வந்து ஒரு மாதம் ஆனாலும் நம்ம வெளியே வச்சா கூட கெடாதுங்க. செய்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. நான் வந்து பச்சை கலர் காம்பு இருக்க கீரை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். செகண்ட் ரெசிபி பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. சம்மர் வந்தாவே இந்த சீசனில் நமக்கு மாங்காய் எல்லாமே நல்லா கிடைக்குங்க எல்லா இடத்துலையுமே. மாங்காவை வாஷ் பண்ணி சுத்தமாக தொடச்சிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் கடுகு சேர்த்து பவுடர் ஆக்கிடுங்க. அதே ஜாரில் வெந்தயம் சேர்த்து நல்லா வந்து நைஸாக பவுடர் ஆக்கிடுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் கடுகு பொடி, வெந்தய பொடி, அப்புறம் வந்து மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளுங்க, உப்பு, இதோட பெருங்காயம், ஆயிலில் ஃப்ரை பண்ண பூண்டு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண மாங்காவை சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. 200 கிராம் எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எப்போவுமே வந்து ஊறுகாய்னாவே நல்லெண்ணெய் சேர்த்தாதாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 2-3 நாளைக்கு மட்டும் க்ளோஸ் பண்ணி நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா ஆயில் ஃபுல்லாக செப்பரேட் ஆகுங்க. 3 நாள் நான் கழித்து காட்டுறேங்க. ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவு சின்ன ஜாரில் எடுத்து வச்சுட்டு மற்றதை பாட்டிலில் மாற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாங்க. இது வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 2-3 மாதம் ஆனாலும் கெடாதுங்க. வெளியே வந்து ஒரு வாரம் தான், அதுக்கு மேலே தாங்காது இந்த வெயிலுக்கு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. தயிர் சாதம் கூட, சாம்பார் சாதம் கூட. தேர்ட் ரெசிபி பார்த்தீங்கன்னா தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாதம், அதுக்கப்புறம் பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் வந்து ஒரு நல்ல சைட் டிஷ்ஷுங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் சின்ன சைஸ் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கிட்டு இதிலேயே வெந்தயம் தனியாக சேர்த்துக்கோங்க. இதோட வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மறுபடியும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மீடியம் சைஸ் வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே 1 கிலோ தக்காளிங்க இது சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்து இதுலேயே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுங்க. தக்காளியிலேருந்து தண்ணி சுத்தமாக குறையணுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி ஆற வச்சுருங்க. இது ஆறட்டும்.
மிக்சி ஜாரில் வறுத்து வச்ச தனியா மிளகாய் வந்து முதல்ல அரைச்சிடுங்க. இதோட ஆற வச்ச தக்காளியை சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு இதுலேயே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்து நல்லா வந்து அரைச்சிடுங்க. அரைக்கிறதுக்கு கடாயில் ஒரு 7 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேங்க. இதில் கடுகு, பெருங்காயத்தூள் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. கடைசியாக உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரையும் வெளியே வைக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஊறுகாய் ரெசிபியில் ஃபோர்த் ரெசிபி நெல்லிக்காய் ஊறுகாய் ரொம்ப சிம்பிளாக அதே டைம் ரொம்ப டேஸ்ட்டாக வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. எப்போவுமே வந்து சம்மர் டைமில் செய்வோம். இந்த நெல்லிக்காவோட அளவு வந்து அரை கிலோங்க. நல்லா வாஷ் பண்ணி ட்ரை கிளாத் வச்சு ஃபுல்லாக தொடச்சிடுங்க. கத்தி எடுத்து இந்த மாதிரி 4 சைடுமே லைட்டாக கோடு மட்டும் போட்டுக்கோங்க. கடுகு வெந்தயம் தனித்தனியாக வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது ஆறட்டும். 200 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எப்போவுமே ஊறுகாய்க்குன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. லைட்டாக வதக்கிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே எண்ணெயில் பூண்டு சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. அதே எண்ணெயில் இப்போது கடுகு, கட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம், காஞ்ச மிளகாய் 2 உடச்சி சேர்த்துக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஆஃப் பண்ணிவிடுங்க. எண்ணெய் வந்து ஃபுல்லாக சூடு ஆறணுங்க. வறுத்து வச்ச கடுகு வெந்தயம் தனித்தனியாக பவுடர் ஆக்கிடுங்க. பெரிய மிக்சிங் பவுலில் கடுகு பவுடர், வெந்தய பவுடர், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, வறுத்து வச்ச பூண்டு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. வறுத்து வச்ச நெல்லிக்காவை சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. கடைசியாக தாளிச்ச எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் வந்து இந்த சைஸில் இருக்க லெமன் வந்து 2 வந்து கட் பண்ணி ஜூஸ் சேர்த்துருக்கேங்க. சூடு ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் தான் நாம லெமன் ஜூஸ் சேர்க்கணுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நாளைக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிலில் வச்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாட்டிலுக்கு மாற்றிக்கோங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே வந்து சம்மர் டைமில் இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் போடுவோம். ஊறுகாய் ரெசிபியில் ஃபிஃப்த் ரெசிபி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இஞ்சி துவையல் ரொம்ப சிம்பிளாக அதே டைம் ரொம்ப டேஸ்ட்டாக வந்து எங்கள் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1.5 டேபிள் ஸ்பூன் தனியாக, 7-8 வந்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே கலர் சேஞ்ச் ஆகாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் இப்போது இஞ்சியை சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து நல்லா தோல் எடுத்துகிட்டு ஒரு 2-3 வாட்டி வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இஞ்சி வந்து இந்த மாதிரி கலர் மாறணுங்க. அப்போ தான் வந்து பச்சை வாசனை இருக்காது. இது எல்லாமே வந்து சூடானதுக்கப்புறம் நாம் வந்து அரைக்க போகிறோம். சின்ன சைஸுங்க, இந்த சைஸ் போதும். கொஞ்சமாக புளி வந்து ஒரு பவுலில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க.
மிக்சி ஜாரில் துவையலுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்ச மிளகா தனியாவை
லைட்டாக பொடி பண்ணிவிட்டு இதுலேயே வந்து இஞ்சி சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. ஊற வச்சிருக்கிற புளி தண்ணியும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு இதை இப்போ தாளிச்சிடலாங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கடுகு, பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக பொரிஞ்ச உடனே அரைச்சி துவையல் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. லைட்டாக வந்து ஓரத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணால் போதும்.
சிக்ஸ்த் ரெசிபி இன்றைக்கி மீன் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணாங்க. ஆல்ரெடி எறா சிக்கன் போட்டிருக்கேன். மீன் வந்து ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணுற மீன் பார்த்தீங்கன்னா சூற மீன் தான் நான் யூஸ் பண்ணுறேங்க. முள் எடுத்துகிட்டு எலும்பு பகுதியை எடுத்துகிட்டு செதை பகுதி மட்டும் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் மஞ்சள் தூள், உப்பு, மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி. இப்போ மசாலா பொருளை வறுத்துடலாங்க. சின்ன பேனில் தனியா, வெந்தயம், ஜீரகம், கடுகு இது எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு ஆக்கிடுங்க. எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சுங்க. நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேங்க. மேக்னேட் பண்ண ஃபிஷ்ஷை எடுத்து ஒவ்வொன்றா சேர்த்துருங்க. மீனை வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நாள் படம் வச்சுருந்தாலும் ஊறுகாய் வந்து கெடாது. அதே எண்ணெயில் உரிச்ச பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பச்சை வாசனை சுத்தமாக போகணும். இதுலேயே வந்து பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் நாம அரைச்சி வச்ச மசாலா பவுடர் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனை சேர்த்துருங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எண்ணெய் கம்மியாக இருக்குங்க. நான் மறுபடியும் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சூடு ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் நான் லெமன் ஜூஸும் அதுக்கப்புறம் வந்து வினிகர் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கிட்டேங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். உண்மையாகவே வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 2 நாள் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி பாட்டிலுக்கு மாற்றிக்கோங்க. இந்த 6 விதமான ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.